நம்ம வீட்டு நிலைவாசலில் குலதெய்வம் தங்க வேணும். நிலைவாசலை தாண்டி எந்த ஒரு கெடுதலும் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னா அமாவாசை நாளில் குலதெய்வத்தை வேண்டி செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நம்முடைய வீட்டு நிலைவாசப்படியில் குலதெய்வம் தங்கி இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்தை மீறி எந்த ஒரு கெடுதலும் நம்முடைய நிலைவாசலில் நுழைய முடியாதுங்க. மேலுமே குலதெய்வத்திற்கு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இந்த அமாவாசை நாளாகுங்க. இந்த அமாவாசை நாளில் தவறாமல் குல தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் நம்ம அமாவாசை நாளில் செஞ்சோம்னா பித்ரு சாபம், பித்ரு தோஷம் போன்றவை நமக்கு ஏற்படாதுங்க. அமாவாசை நாளில் நம்முடைய வீட்டு நிலைவாசப்படியில் செய்ய வேண்டிய அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு சிவப்பு நிற துணியால் 6 பல் தோல் உரித்த பூண்டை நீங்கள் எடுத்துக்க வேணும். உங்கள் வீட்டில் கறித்துண்டு இல்லைன்னா இஸ்திரி போடக்கூடிய கடையில் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. இல்லைன்னா கடையில் கூட சார்கோல் கிடைக்குங்க. அதை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதை முடிச்சாக கட்டி உங்களுடைய வீட்டு நிலைவாசப்படியில் மாட்டி வைக்க வேணுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது தலையில் இந்த முடிச்சு பார்த்தீங்கன்னா படவே கூடாது. கொஞ்சம் உயரமான இடத்துல மாட்டி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் இந்த முடிச்சை தொங்க விட வேணும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பழைய முடிச்சை எடுத்து கால்படாத இடத்துல தூரமாக போட்டுட்டு புதுசாக பூண்டு புதுசாக கறித்துண்டு வாங்கி சிவப்பு நிற துணியில் கட்டி வைக்க வேணுங்க. சிவப்பு துணியையும் புதுசாகத்தாங்க எடுக்க வேணும். முடிச்சா அவிழ்த்து அதை கொண்டுட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு விட வேணுங்க. இதை முடிச்சு உங்களுடைய வீட்டு நிலைவாசப்படியில் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்டதுமே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான ஆற்றல்களானது உங்கள் வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னும் சொல்லப்படுது. கெட்ட எண்ணத்தோடு யாராவது வந்தாங்கன்னா கூட அந்த எதிர்மறையான ஆற்றல்களானது உங்கள் குடும்பத்திற்கு கெடுதலை செய்யாது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமாவாசை நாளாகுங்க. இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் அமாவாசை நாள் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்முடைய வீட்டில் இருப்பவங்களுக்கு நம்ம திருஷ்டியை கழிப்பங்க. நம்ம திருஷ்டியை கழிப்பதற்கு ஒரு கைப்பிடி கடுகு கையில் எடுத்துக்க வேணுங்க. ரசத்துக்கு தாளியக்கூடிய கடுகு தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடுகை இதற்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நீங்களே உங்களுடைய தலையை 3 முறை சுற்றி என்ன பிடித்த கண் திருஷ்டி கெட்ட சக்தி எல்லாம் விலக வேணும் அப்படின்னு சொல்லி இந்த கடுகை அப்படியே நெருப்பில் போட்டு விட வேணுங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தலையும் நீங்கள் சுற்றி போடலாங்க. அதற்கு பிறகு ஒரு மண் அகல விளக்கில் கட்டி கற்பூரத்தை ஏற்றி அந்த கடுகை அந்த நெருப்பில் போட்டால் வெடிக்குங்க. அந்த கடுகு வெடிப்பது போல் உங்களுடைய கண் திருஷ்டி கஷ்டங்கள் எல்லாமே வெடித்து போகும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய கணவருக்கும் கூட உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் கூட நீங்கள் கண் திருஷ்டியை கழிக்கலாங்க. இதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுற்றி போட்டுக்கலாங்க. பெண்கள் நீங்களே உங்களுடைய தலையை சுற்றி போட்டுக்கலாங்க. பித்ருக்களோட ஆசை நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல் குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. குலதெய்வம் நம்முடைய வீட்டில் இருந்துச்சுன்னா நம்முடைய குடும்பத்தை காக்க வேணும் அப்படின்னா அமாவாசை நாள் மற்றும் பௌர்ணமி நாளில் நம்ம குலதெய்வ வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. குலதெய்வத்துக்கு முறையாக நம்ம பூஜை செஞ்சு படையல் போட்டு வழிபட்டுட்டு வர வேணுங்க. அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டை நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்துமே விலகி விடுங்க. எதிர்மறையான ஆற்றல்கள் விலகி விடுங்க. நன்மைகள் நமக்கு நடக்கும். குலதெய்வத்துடைய அருளானது நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை பௌர்ணமி போன்ற 2 நாட்களுமே குல தெய்வத்தை வழிபடுவதற்கு ரொம்பவே ஏற்ற நாளாக சொல்லப்படுது. அதுலேயும் அமாவாசை நாளில் குல தெய்வத்திற்கு பூஜை செய்து குல தெய்வத்துடைய அருளை முழுமையாக பெறுவதற்கு ஏற்ற நாளாகுங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அமாவாசைங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, தர்ப்பணம், தானம் போன்றவை மட்டும் இல்லைங்க, சில எளிய பரிகாரங்கள் கூட உயர்வான பரிகாரங்களாக சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் சில எளிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை செய்வதனால செல்வ வளமானது பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதனால் பொருளாதாரம் தொடர்பான துன்பங்களிலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அமாவாசைங்கிறது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு மற்றும் பரிகாரத்துக்குரிய நாளாகுங்க. அமாவாசை திதி முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள் போன்றவை பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுலேயும் சில குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னா மிக அதிகமான பலன்களை பெற முடியுங்க. பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மிருக சிரிஷா அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நாளில் செய்யக்கூடிய சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யுங்க, முன்னோர்களை திருப்தி அடைய வைக்குங்க. மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. மகாலட்சுமியுடைய அருளால் நம்முடைய பொருளாதாரத்தில் உயர்வான நிலை ஏற்படுங்க, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாள் காலை 10:28 மணிக்கு திதி தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி பகல் 12:31 வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குதுங்க. அமாவாசை நாள் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளு தர்ப்பணம் கொடுப்பதும் அவர்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய வைக்குங்க. அதன் மூலமாக அவர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாக இந்த அமாவாசை நாள் சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆசைகள் இல்லாமல் அவர்களுடைய கோபத்தால் பித்ரு சாபமும் மனம் வருத்தத்தால் பித்ரு தோஷமும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிள்ளைகளால் பிரச்சனை, திருமண தடை, நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, குடும்பத்தில் வளர்ச்சி என்பதே இல்லாமல் இருப்பது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு நம்ம விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அமாவாசை நாளில் காலை ஒரு வேளையாவது நம்ம உபவாசமாக இருப்பது சிறப்பானதாகும். அப்படி இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு கொண்டு கூட, இல்லைன்னா வழக்கம் போல் உணவு சாப்பிட்டு கொண்டு கூட முன்னோர்கள் வழிபட்ட செய்யலாங்க. அமாவாசைகளில் கார்த்திகை அமாவாசைக்கு தனிச்சிறப்பு இருக்குதுங்க. அமாவாசை நாளில் நம்ம இந்த விஷயங்களை செஞ்சோம்னா நிச்சயமாக செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் சூரியன் மறைந்த பின்னாடி மண் அகல விளக்கில் நம்ம நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய வீட்டு நிலைவாசல்லையோ இல்லைன்னா துளசி செடிக்கு பக்கத்துலையோ இந்த விளக்கை நம்ம ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி நம்ம விளக்கேற்றுவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வருவதனால நமக்கு அதிர்ஷ்டமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்கன்னா செல்வ வளமானது அதிகரிக்குங்க. மேலுமே கார்த்திகை அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் இல்லைன்னா நெல்லெண்ணெயால் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம அப்படி வழிபாடு செய்யும்போது ஓம் பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்தபடி அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி நம்ம செய்வதனால பித்ரு தோஷமானது போய்விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் அரச மரத்தை நம்ம வழிபடுவதால் முன்னோர்களுடைய ஆசை கிடைப்பது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் மாவிளக்கு இல்லைன்னா களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கை எடுத்துக்க வேணுங்க. அந்த விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கேற்ற வேணுங்க. இந்த விளக்கை நதிக்கு எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் நீங்கள் போட்டு விட விடுங்க. இதனால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் பெருகுங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும். செல்வம் சேருவதற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் அமாவாசை நாளில் நம்முடைய வீட்டு நிலைவாசப்படியில் நம்ம என்ன பரிகாரம் செய்ய வேணும், நான் கண் திருஷ்டியை எப்படி கழிக்க வேணும், அமாவாசை நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.